வாழ்க்கையில இந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் நடந்துடவே கூடாதுங்க. நிறைய ரிஷபராசிக்காரர்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் என்ன தெரியுமா? இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது உண்டா இல்லையா, எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த இரண்டாம் திருமணம் நம் வாழ்க்கையில் என்ன விதமான பிரச்சனை ஏற்படுத்தும்? யார் யாருக்கெல்லாம் இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதல் இல்லாமே வாழ்க்கை தவறுதலாக நிறைய பரிகாரங்கள் ஹோமங்கள் பண்றாங்க. ஒரு சில ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் திருமணத்தினாலே பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம். இன்னும் சொல்லப்போனா திருமணத்தினாலே பாதிக்கப்பட்டவர்கள் ரிஷபராசியில் அதிகம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனையே திருமண வாழ்க்கை தான். அதுவும் இந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒடிஞ்சு போயிருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை சின்ன பின்னமா ஆனதுக்கு காரணமே உறவுகள் தான், திருமணம் தான். திருமணத்திற்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இருந்த ரிஷபராசிக்காரர்கள் திருமணத்திற்கு பிறகு படக்கூடிய அவஸ்தையும் அவமானங்களும் அதிகம். மனசை தொட்டு சொல்லணும்னா ரிஷபராசிக்காரர்கள் வாழ்கிறார்களா சொர்க்கத்திலா நரகத்திலா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு விதமான புது பிரச்சனை ஒருத்தங்களுக்கு உருவாகுதுன்னா அதுக்கு முதல் காரணம் அந்த ரிஷபராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிக்காத புது வகையான பிரச்சனையே கிடையாது. ஒரு புது வகையான பிரச்சனையை முதலில் அனுபவிப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் தான். ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா எப்பேற்பட்ட திருமண வாழ்க்கையில பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். ஏன்னா அவ்வளவு ஞானமும் புரிதலும் உடையவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம வாழ்க்கை இப்படிதான் போகுமா, இல்ல மாறுமா, இல்ல யாராவது ஒருத்தவங்க வருவாங்களா, இல்ல நம்மளுக்கு ரெண்டாவது மேரேஜ் நடக்குமா, இல்ல இந்த ரெண்டாவது மேரேஜா நிலைக்குமா, இல்ல நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து ஏமாந்துகிட்டே இருப்போமா, இல்ல நம்ம வாழ்க்கையில காதல்னு ஒண்ணு இருக்கா, அந்த காதலில் தோல்வி இருக்காங்கிற பல கொஸ்டின் அவங்க மனசுல ஓடிட்டு இருக்கு. அந்த பல கேள்விகளுக்கு ஒரு விடையாக இந்த வீடியோ கண்டிப்பா இருக்கும்னு நம்புறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி நேயர்களுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இந்த வீடியோ கண்டிப்பா சொல்றேன், ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் தேவையான ஒன்று 2025. காரணம், குடும்பஸ்தானத்தில் குரு வரார். அந்த குடும்பஸ்தானத்துல குரு வரத்துக்கு முன்னாடி 2 வருஷமா ஒவ்வொரு ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில, அதுவும் அந்த கால் இருக்கு பாருங்க, பட்ட வேதனை சொல்லி மீள முடியாது. மனசளவுல ஒடிஞ்சு போயிருப்பாங்க. அவ்வளவு வலி வேதனைகளை சந்தித்திருப்பார்கள்.
சொல்ல முடியாத சில தவறுகள் கண்முன்னே நடந்தாலும் சகித்து கொண்டு, தன்னுடைய பெயர் மரியாதை களங்கம் ஏற்பட்டாலும் தாங்கிக் கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களே, பணம் அப்படிங்கிற ஒரு ட்ராக்ல மனசு வலிக்கும், உடல் அப்படிங்கிற ட்ராக்ல மனசு வலிக்கும், சொந்தம் அப்படிங்கிற ட்ராக்ல உறவு வலிக்கும், உறவுங்கிற ட்ராக்ல கஷ்டமும் வலியும் வேதனையும் இருக்கும். நம்ம எதுக்கு வாழறோம், நம்ம வாழ்க்கை எதற்கான ஒரு நோக்கத்தை நோக்கி செல்கிறதுங்கிற அந்த கொஸ்டின் மார்க்கு நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆன்சரே தெரியாது. இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய வீட்டுல உள்ள குழந்தைகளோ, கணவன் மனைவியோ, தாய் தந்தையரோ, ஏன் நட்போ, யாரோ ஒருத்தங்களுக்காக தான் வாழறாங்க அப்படிங்கிறதான் உண்மையை தவிர தனக்காக வாழவில்லை என்பது நிஜம். அப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுல இருந்து தலைவாடுற சீப்பு வரைக்கும் தனியாளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இவர்களுடைய திருமண வாழ்க்கை பல்வேறு விதமான பிரச்சனைகளும் பல்வேறு விதமான சந்தேகங்களும் பல்வேறு விதமான சோதனைகளும் உண்டாக்குகிறது. இந்த சோதனையிலிருந்து மீள்வதற்கு அவர்கள் என்ன செய்வதுன்னே தெரியாம இருக்காங்க. ஏன்னா உங்களோட வாழ்க்கையில ஒரு காதல் அப்படிங்கிற தோல்வி உண்டு. ரிஷபராசி எடுத்துக்கிட்டாலே காதல் தோல்வி உண்டு. ஏன்னா சுக்கிரை பகவானை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு 6ஆம் இடத்த அதிபதியும் சுக்கிரன் தான். 11ஆம் வீட்டுல சுக்கிரன் பலம், 5ஆம் வீட்டுல சுக்கிரன் நீச்சம். எப்படி ஒரு டஃப்பான வாழ்க்கை பாருங்களேன். சோ ரிஷபராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் திருமணத்திற்கு முன்னாடி வாழை மரம் பரிகாரம் செய்யறாங்க. இல்லைன்னா திருமணத்தை கடந்த ஒரு உறவு வந்து அந்த உறவில் தோல்வியை அனுபவிக்கிறார்கள். இது நிதர்சனமான உண்மை. அதையும் தாண்டி இவங்களுடைய திருமண வாழ்க்கை ஏன் 5 வருஷம்னா 12 வருஷம்னா 40 வருஷம் ஒரு திருமண வாழ்க்கை வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கையில ஃபெயிலியர் ஒண்ணு நடக்குது பாருங்க. அது ரிஷபராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நடக்குது. கண்கூட டிவோர்ஸ் அப்படிங்கிற பேப்பரை அதிகமாக பார்ப்பவர்கள் யார் தெரியுமா? இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு குப்பை தொட்டியில கசக்கி போடுற மாதிரி போட்டுட்டு போறாங்க பாருங்க. அந்த வலி வலிக்குது பாருங்க. அவங்க உண்மையான காதலுக்கும் உண்மையான அன்புக்கும் ஏமாற்றம் மட்டும் பரிசா கொடுக்குறாங்க பாருங்க.
இந்த அளவுக்கு வேதனையை வேற எந்த ஒரு தனி மனிதனும் சகித்து கொள்ள முடியாதுங்க. அவ்வளவு வலி வேதனையை ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களும் சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு இரண்டாம் திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கறதான் கொஸ்டின். அதற்கு இந்த 3 பாயிண்ட்களை தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பா ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் இந்த 3 பாயிண்ட்டும் முக்கியமான பாயிண்டா இருக்கும். கண்டிப்பா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியா நிறைய வீடியோ போடுறேன். ரிஷபராசிக்காரர்கள் நல்லா இருக்கணும், தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை தவிர எந்த ஒரு ரிஷபராசினியர்களும் வாழ்க்கையில் தவறான முடிவை நோக்கி சென்று விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் இந்த வீடியோ தாங்க. இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாருக்கும் பொருந்தாது, தசாபுத்தியை பொறுத்து சற்று மாறுபடலாம். உங்களுக்கு ரிஷபராசியா இருந்து உங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்குது, உங்க ஜாதகத்துல 11ல சுக்கிரன் இருக்காரு, கோச்சாரத்திலையும் 11ல சுக்கிரன் வந்தால் இரண்டாம் திருமணம் ஏற்படலாம், நம்பர் 1. அதே மாதிரி உங்கள் சுயஜாதகத்தில் சுக்கிரன் 11ல உச்சமாகி கேது 7ல நின்று செவ்வாவுடைய பார்வை லக்னத்துக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பா இரண்டாம் திருமணம் ஏற்படலாம். மூன்றாவது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான பாயிண்ட். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன், கேது, செவ்வாய் இதுல 2 பேர் யாரான 7ஆம் இடத்துல இருந்து குரு பார்வை இழக்கும் பட்சத்தில் வாழ்க்கை தடமாறி போகலாம். இந்த 3 எல்லாருக்குமே காமனான பாயிண்ட். ஆனா யாருமே அனுபவிக்காத ஒரு பிரச்சனையை திருமண வாழ்க்கையிலையும் சரி, ஒரு நபர் நம்ம வாழ்க்கையை கெடுக்கிற விஷயத்துலையும் சரி, நம்மளுடைய பாதை தவறா மாறி போனதுக்கும் சரி, வாழ்க்கையை மீறிய உறவுகள் வருகிறது அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் சுக்கிரனும் கேதுவும் எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல இருக்கக்கூடாது. அதே மாதிரி சுக்கிரனும் செவ்வாயோ இல்ல சுக்கிரனும் கேதுவோ இருந்து 2 பேருக்கு யாராவது ஒருத்தங்களுக்கு செவ்வாய் பார்வை கிடைச்சதுன்னா அவங்க வாழ்க்கை வீணா போச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் இருந்தா கண்டிப்பா இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது உண்டு. பட் அந்த இரண்டாவது திருமணம் நடக்காம இருக்கிறதுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் குரு 2ஆம் வீட்டில் அமர்கிறார். ஒரு டிவோர்ஸ் ஆயிருச்சுன்னா கண்டிப்பா இப்போ மேரேஜ் பண்ணிக்கோங்க. டிவோர்ஸ் ஆகல, பிரச்சனையில இருக்கீங்கன்னா உட்கார்ந்து பேசுங்க, கண்டிப்பா சரியாகும். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு 2ல இருக்கும்போது கண்டிப்பா வாழ்க்கையில், அதுவும் திருமண வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி செய்ய முடியும் என்பதை மனதில் நிறுத்தி, இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் சரி, முதல் திருமணமாக இருந்தாலும் சரி, நல்லது நடக்கும். திருமணம் உறவு சந்தோஷத்தை கொடுக்கும், நல்ல நட்பு உறவாகி திருமணமாகும் என்கின்ற மகிழ்ச்சியான விஷயத்தோடு வாழ்க்கையை தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.